இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு 6385522149 அல்லது 9597535413 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம் ஜெகன். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா மற்றும் இந்தியாவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த வர்த்தக போருக்கு பிறகு அமெரிக்காவோடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் சர்வதேச பொருளாதார வல்லுநர் கீதா கோபிநாத் அவர்களுடைய அந்த பாயிண்ட்ஸை நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போது ட்ரம்ப் மேலே ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அவங்க இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய செனட்டர்ஸால் 18 காங்கிரஸ் மெம்பர்ஸ், அந்த நாட்டோடைய மிக முக்கிய எடுக்கக்கூடியது அந்த காங்கிரஸ் அமைப்பு தான். 18 அமெரிக்காவுடைய காங்கிரஸ் மெம்பர்ஸ் ஒன்று சேர்ந்து ட்ரம்ப்புக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இதில் அந்த கடிதத்தில் இந்தியாவுடைய உறவை சீர்குலைத்தது சரி கிடையாது, உடனடியாக இதை சரி செய்யணும் அப்படின்றது தான். ஸோ இதில் யார் யார் இந்த பிளேயர்ஸ் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அக்டோபர் 8ஆம் தேதி இந்த கடிதம் வந்து எழுதப்படுது. 19 18ன்னு சொன்னால் 19 யூஎஸ் காங்கிரஸ் மெம்பர்ஸ் இதில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இதை லீட் பண்ணுறது டெபோரா ராஸ் மற்றும் ரோ கண்ணா அப்படின்ற 2 பேர். இதில் இந்தியா அமெரிக்கா உறவை உடனடியாக ரிப்பேர் பண்ணணும், சீர் செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பைபார்ட்டிஷன், இது ரெண்டு கட்சியிலிருந்துமே வருது, ஆளுங்கட்சியிலேருந்தும் வருது, எதிர்கட்சியிலேருந்தும் வருது. ஒயிட் ஹவுஸுக்கு உடனடியாக தன்னுடைய போக்கை மாற்றணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 50% டேரிஃபு 2 லேயர், 25% அப்படின்றது பேசிக் டேரிஃபு, ரஷ்யாட்ட ஆயில் வாங்கினதுக்கு 25%. இதை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த வரி விதிக்கு பிறகு அமெரிக்கா இந்தியா ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறதை கம்மி பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக கிடையாது. 3 விஷயம் நடந்திருக்கு. இருக்கிறதுலே அதிகமான ஆயிலை நம்ம இப்போ தான் வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு, இருக்கிறதுலே அதிகமாக பெட்ரோல் டீசல் உக்ரைனுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். செகண்டு, இருக்கிறதுலே அதிகமாக பெட்ரோல் டீசலை ஐரோப்பாக்கும் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். 3, இப்போ இந்த இடத்துல அமெரிக்காவுடைய கன்சியூமர்ஸ் தான் மிகப்பெரிய தாக்கத்தை அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில முக்கியமான பொருட்கள் எல்லாமே இந்தியாவிலிருந்து தான் போகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய மேனுஃபேக்சரர்ஸ் அவங்களுமே ஒரு பெரிய தாக்கத்தை வந்து சந்திச்சிருக்காங்க. ஏன்னா இருக்க இறக்குமதி பண்ணக்கூடிய ஸ்டீல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இந்தியாவிலேருந்து போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செமிகண்டக்டர்ஸு, ஹெல்த் கேர் மற்றும் எனர்ஜி, இது மூணுமே அமெரிக்காவில் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக செமிகண்டக்டர் ரேஸில் சைனா அமெரிக்காவை விட ஒரு 30 மைல் அதிகமாக போயிட்டுருக்காங்க வேகத்தில்ன்றது தெரியும். ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா கேட்சப் பண்ணிகிட்டு இருக்காங்க சைனா கூட. இதுவும் அவங்கள பெரிய லெவலில் பாதிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய குடும்பங்கள், வாழக்கூடிய குடும்பங்கள் எல்லாருமே அதிகமான செலவை வந்து இப்போ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வந்திருக்கு.
அதே மாதிரி அமெரிக்க நிறுவனங்கள் சர்வதேச சந்தையில் போட்டி போட முடியாத அளவுக்கு அவங்களுடைய உற்பத்தி செலவும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இறக்குமதி வரியை அவங்க தான் கட்டி எடுக்கிறாங்க. இப்போது இந்தியா அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் நரசிம்மராவ் அவர்கள் காலத்தில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு பிறகு மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் இது அடுத்த கட்டத்துக்கு போய் பிரதமர் Modi அவர்கள் இருக்கும்போது இது ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர், 21ஆம் நூற்றாண்டுடைய மிக சிறப்பான கூட்டணின்னு சொல்லி அமெரிக்காவே சொன்னாங்க. இதில் முக்கியமாக என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இந்தியாவுடைய முதலீடு அமெரிக்காவில் மிக அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு அது வந்து தெரியாது. இந்தியாவுடைய நிறுவனங்களுடைய முதலீடுகள் மிகப்பெரிய லெவலில் அங்கே இருக்குது. ஸோ அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் வேலை வாய்ப்பை கூட்டணும்னு சொல்லும்போது இந்த நிறுவனங்கள் ஃபர்தராக முதலீட்டு அதிகப்படுத்தினா தான் முடியும். பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அமெரிக்காவில் போய் இந்திய நிறுவனங்கள் முதலீடு செய்வாங்கன்னா கண்டிப்பாக மாட்டாங்க. ரெண்டாவது, உலகத்திலே வேகமாக வளரக்கூடிய ஒரு கன்சியூமர் மார்க்கெட் அப்படின்றது இந்தியா தான். ஸோ அந்த மார்க்கெட் இல்லாமல் அமெரிக்காவில் இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் ப்ராஜெக்டை பண்ண முடியுமானா இல்லை. நீங்கள் உற்பத்தி செஞ்சுருவீங்க, எங்கே போய் விற்பீங்க? மார்க்கெட் வேணும் இல்லைங்களா? அது. மூணாவது, இந்தியா ஒரு கிரிட்டிக்கல் சப்ளை செயின் பார்ட்னர். இராணுவ ரீதியாகவுமே சில முக்கியமான காம்பனன்ட்ஸ் எல்லாமே அமெரிக்க இராணுவத்துக்கு இங்கேருந்து தான் போயிட்டுருக்கு. செமிகண்டக்டர்ஸ் இங்கேருந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட $10 பில்லியன் அளவுக்கான ஐஃபோன் இங்கேருந்து போயிட்டுருக்கு. நீ உலகத்திலே அதிகமாக ஐஃபோன் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2-3 வருஷத்துல இந்தியா மாறி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடிதத்தில் அந்த எம்பிக்கள் 19 பேர் சொல்கிற, செனட்டர் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வேலையை பண்ணி இந்தியாவை கொண்டு போய் சைனா மற்றும் ரஷ்யா நம்மளுடைய இரண்டு பெரிய எதிரிகளுடைய மடியில் உட்கார வைக்கிறீங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பெரிய தப்பு பண்ணுறீங்க. இந்தியாவை சைனா மற்றும் ரஷ்யா பக்கம் தள்ளுறதே இந்த நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, இன்டிஸ்பென்சபிள் பார்ட்னர். நீங்கள் ரீப்ளேஸே பண்ண மாற்றவே முடியாத ஒரு மிக முக்கியமான கூட்டாளி. சைனாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்தியா இல்லாமல் நம்மளால் பண்ணவே முடியாது அப்படின்ற பாயிண்ட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலாவது, அமெரிக்காவுடைய ரெப்புடேஷன். அது எங்கே இருக்குன்னு தெரியல, பட் அவங்க சொல்கிறாங்க, அவங்க நாடுன்றதுனால சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய அந்த மதிப்பு, அமெரிக்காவுடைய நம்பகத்தன்மைன்றது கிட்டத்தட்ட இல்லாமல் போயிருச்சு. ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இல்லை, எக்கனாமிக்காகவும் இல்லை. அதே மாதிரி அமெரிக்காவோட பேரே இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கெட்டு போயிருக்கு. அமெரிக்கா எப்போ வேணால் பல்ட்டி அடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கடிதத்தில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மிக முக்கியமான demand, first reset and repair this critical partnership. இந்த மிக மிக முக்கியமான பார்ட்னர்ஷிப்பை உடனடியாக சரி செய்து பழைய நிலைமைக்கு கொண்டு வாங்க. இம்மீடியட்டாக ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த 50% வரியை இம்மீடியட்டாக நிறுத்துங்க, ரோல் பேக் பண்ணுங்க, பழைய நிலைமைக்கு வாங்க. மூணாவது, இந்தியாவுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமைக்கு அமெரிக்கா தான் காரணம். உடனடியாக இந்தியாவுக்கு அந்த அஷூரன்ஸை கொடுங்க, அந்த நம்பகத்தன்மையை, உத்தரவாதத்தை கொடுங்க, இனி இந்த மாதிரி நடக்காது, நம்ம பழையபடி மூவ் பண்ணி போவோம் அப்படின்ட்டு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உறவு அப்படின்றது ரெண்டு பேர் சமன்னு சொல்ல முடியாது. இந்தியா அமெரிக்காவும் நம்ம சமன்னு சொல்ல முடியாது. பட் இந்தியா ஒரு வலிமையான நாடுன்றதையும் அமெரிக்கா மறந்துட முடியாது. ஸோ ஈக்குவலாக இருக்கணும், ஃப்ரீடமாக ஓப்பனாக ஈக்குவலாக இருக்கணும், ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமாக இருக்கணும்ன்ட்டு. இப்போது நீங்கள் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் ஒரு சில ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சேர் கொடுத்து உட்கார வச்சாலே பெரிய விஷயம். நீங்கள் கையெழுத்து போட்டுனா போட்டு வர போகிறாங்க, அவ்வளோதான். பட் இந்தியா அவ்வளோ ஒரு மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அசுர வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு, அமெரிக்காவுடைய ஒரு நெருங்கிய நண்பன். ஸோ அந்த மதிப்பு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது தான் இங்கே அவங்க வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போது இதில் வந்து ஏன் இதனால் ட்ரம்ப் தன்னுடைய மனதை மாற்றி வராருன்னா உடனடியாக கிடையாது. பட் எங்கன்னா மிட்டேர்ம் போல் வரப்போகுது. இந்த மிட்டேர்ம் போலில் அந்த சபையில் நம்பர்ஸ் இல்லைன்னா ட்ரம்ப் போடுற எந்த ஒரு சட்டத்தையுமே அங்கே காங்கிரஸில் அப்ரூவல் இருந்தால் தான் சட்டமாக மாறும். அது உத்தரவை வந்து நான் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அப்போ அந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் எங்கே வருதுன்னா, இந்த செனட்டர்ஸ் இப்போ வந்து ரெண்டு பைபார்ட்டிஷனாக ரெண்டு சைட்லேருந்துமே வராங்க அப்படின்ற போது அந்த மிட்டேர்ம் போலில் அவருக்கு வந்து ஒரு நெருக்கத்தை வந்து கொடுத்துரும். மிட்டேர்ம் போலுக்காக தான் ட்ரம்ப் இப்போ இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையை அவசர அவசரமாக முடிச்சு வச்சதுக்கான மெயின் காரணம். ஏன்னா இந்த போருக்கு எதிராக இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள், பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்கர்களும் ட்ரம்ப்பை வந்து ஓரளவுக்கு லைக் பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி யூதர்களும் இந்த பிரச்சனையில் வந்து ஓகே ட்ரம்ப் நம்ம கூட இருப்பார்னு நினைப்பாங்க. ஒருவேளை ஹமாஸ் நாளைக்கு பல்ட்டி அடிச்சிட்டாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த ஜூயிஷ் லாபியோடைய ஓட்டாவது இவரால் ரீட்டைன் பண்ண முடியும். பட் டொமஸ்டிக்காக இருக்கக்கூடிய ப்ரெஷர், இந்த சித்தாந்தம், இது எல்லாமே எங்கேயோ நடக்கிற இதுக்கு இங்கேருந்து குரல் கொடுக்கறது, சம்மந்தமே இல்லாத இடத்துல ஜியோ பொலிட்டிக்கல் நிகழ்வுகளை இங்கே போராட்டம் பண்ணுற காமெடியெலாம் நம்ம பார்ப்போம். இது எல்லாமே அடிப்படை என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய ஒரு பொலிட்டிக்கல் காரணங்களுக்காக தான். அவங்க அரசியலுக்கு தோதா இருக்குன்னா அதை பண்ணுவாங்க. ஆனால் அடிப்படை விஷயங்கள், அதாவது இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை மற்றும் நம்மளோட எதிர்காலம் என்ன ஆகுன்ற அந்த மூணு முக்கியமான கேள்விகளுக்கு இப்போ அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பதட்டம் வந்து இருக்குது. எல்லாருமே ஆங்ஸைட்டாக இருக்காங்க, என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. அந்த இடத்த சரி செய்யாமல் ட்ரம்ப்பால் முன்னுக்கு வர முடியாது. ஸோ இந்த 19 பேருமே இந்த இதை கொடுக்குறாங்க அப்படின்ற போது இந்தியா இப்போ தன்னுடைய லாபிங் ஃபர்மை மாற்றிருக்காங்க அமெரிக்காவில். இதை முதலே பண்ணியிருக்கணும். பாகிஸ்தான் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணாங்க. ஸோ அந்த லாபிங் ஃபர்மை மூவ் பண்ணி ட்ரம்ப்புக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை இவர்கள் மூலிமா கொடுக்கறது அப்படின்றது ஒரு கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக நம்ம பார்க்குறோம். இந்த குரல் அப்படின்றது இன்னும் அதிகமாக ஒலிக்க ஆரம்பிக்கும். பட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம இருக்க இந்த ஜனநாயகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து கட்டி போடுது அப்படின்ற மாதிரியே பார்வையில் இருக்கக்கூடிய நபர் தான். பட் பொலிட்டிக்கல் கம்பல்ஷனை ட்ரம்ப்பால் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க அரசியல் சாசனமே அப்படி தான் எழுதப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பகைச்சிக்கிட்டு நாளைக்கு இவரால் ஏதாவது பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது.
இது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் இருக்க தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். பட் இது பிரச்சனையை உடனடியாக சால்வ் ஆகுமானா இல்லை. ஏன்னா இந்த ட்ரேட் டாக் அப்படின்றது ரெண்டு தரப்பும் ரொம்ப டஃப்பாக நெகோஷியேட் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா ரொம்ப ரொம்ப டஃப்பாக நெகோஷியேட் பண்ணுறாங்க. அந்த நெகோசியேஷன்ஸ் அப்படின்றது பேச்சு நின்று இருக்குது. ஜெய்சங்கர் அவர்கள் கொஞ்சம் கடுப்பாக பேசினதை நம்ம பார்த்தோம். பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக பேசினதை பார்த்தோம். ஸோ அமெரிக்காவை எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமோ அதே வகையில் இந்தியா பக்காவாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான், இந்த ட்ரேட் டீல் ஃபைனலைஸ் ஆகாமல் இருக்கிற ஒரு காரணத்துக்குனால தான் பிரதமர் Modi அவர்கள் இந்த காசா இஸ்ரேல் பிரச்சனைக்கு தீர்வு வரும்னு சொல்லி அந்த பதிவை போடும் பொழுது ட்ரம்ப்பை பாராட்டாமல் netanyahu வை பாராட்டியிருக்காரு. ஸோ இந்தியா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஸ்டாண்டை எடுத்தாச்சு, அதற்கு உண்டான சில டேமேஜை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுக்கு மேலே பெருசாக இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதனால் சில முக்கியமான நிகழ்வுகள் இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருந்ததெல்லாம் இப்போ சமீப காலத்தில் நடக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக ஜோஹோ அவங்க அரட்டையை கொண்டு வந்தாங்க, நாமளும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா அரட்டை சேனலில் ஒரு 4000 பேர்கிட்ட நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அப்டேட்ஸ் யூஸ் பண்ணுறோம். இத்தனை வருடம் நம்ம வாட்ஸ்அப் பயன்படுத்தினால அதை ஷிஃப்ட் ஆகிறதுக்கு நமக்கே கொஞ்சம் தயக்கம் இருக்க தான் செய்யுது. பட் இமெயில்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஜிமெயிலேருந்து ஜோஹோக்கு மாறுது. அடுத்தது வந்து நம்மளுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம், விண்டோஸ் போன்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டம், சாஸ் டெக்னாலஜி ஏற்கனவே அவங்க வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஃபோர்ஸுக்கு பதிலாக இது மாறுது. இப்போ இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அமெரிக்காவுடைய டெக்னாலஜி டாமினன்ஸை நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்மளுதுன்னு கொண்டு வரும்போது இதற்கான விலையும் கடுமையான விலையும் நம்ம கொடுத்தே ஆகணும். அது சைபர் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை ஜோகோ நிறுவனத்துக்கு இப்போ வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவுடைய ப்ரெஷர் அதிகமாகும். அமெரிக்காவில் அந்த நிறுவனம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, அங்கேயும் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்திய நிறுவனங்கள் மேலே கடுமையான ஒரு இது பண்ணுவாங்க. ஏன்னா டெக்னாலஜி டாமினன்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை நீங்கள் சேலஞ்ச் பண்ணீங்கன்னா 3 இடம் அமெரிக்காவுடைய கொடூர முகத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு அவங்களுடைய டாலர், ரெண்டாவது ஆயில், மூணாவது டெக்னாலஜி. இந்த இடத்துல ஆயிலை நம்ம ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டெக்னாலஜியில் சேலஞ்ச் பண்ணுறோம். பட் இந்திய அரசு கால்குலேட்டடாக இந்த ரிஸ்க்கை எடுக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதோட விளைவுகள் அப்படின்றது கண்டிப்பாக கடுமையாக இருக்கும். அதையும் தாண்டி நம்ம வெற்றி பெற்று வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ரிசால்வுமே. ஸோ இது எந்த கட்டத்தை நோக்கி போகுதுன்றதை இன்னொரு டீட்டெயில் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.